ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ விரும்பும் நபர் இனி ஒரு நிமிடம் கூட உன்னை விட்டு என்னால் பிரிந்து இருக்க முடியாது என்று சொல்லப் போகின்றார். வாழ்க்கையில் அதிக அளவிற்கு அன்பை கொட்டி தீர்த்து விட்டாய். நீ எத்தனையோ நபரிடம் அன்பை வைத்திருந்தாலும் அதே அன்பு உனக்கு இதுவரை முழுமையாக யாரிடமிருந்தும் கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது நீ ஒருவர் மீது உயிராக நேசிக்கின்றார். அவர் உன் வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். நீ அவரை மனதார நேசித்து அவர் மீது எந்த அளவிற்கு அன்பை வைத்திருக்கின்றாய் என்பது எனக்கே நன்றாக தெரியும். நீ அன்பு வைத்து அதைவிட அதிகமான அன்பை திரும்ப பெற்றது இந்த ஒரு நபரிடம் மட்டும்தான். மற்றவர்களெல்லாம் பாதியில் வருவார்கள், பாதியில் விட்டு சென்று விடுவார்கள். ஆனால் நீ இப்பொழுது விரும்பும் நபர் உன்னை ஒரு நொடி கூட விட்டு செல்ல மாட்டேன், உன்னை பிரிந்து ஒரு நொடி கூட இருக்க மாட்டேன் என்று சொல்லும் அளவிற்கு உன் மீது உயிரை வைத்திருக்கின்றார். உன்னை தவிர எனக்கு வேறு சொந்தம் இல்லை. என்னுடைய சொந்தம் அனைவரும் என்னை வெறுத்தாலும் உன்னை தாண்டி எனக்கு ஒரு உறவில்லை என்று கூறப்போகின்றார். அந்த அளவிற்கு அவர் உன் மீது அன்பு வைத்திருக்கின்றார். எதற்காக இவ்வளவு அன்பு என் மீது வைத்திருக்கின்றார் என்று எனக்கே தெரியவில்லை என்று நீ மற்றவர்களிடம் கூறும் அளவிற்கு அவர் உன்னை உண்மையாக நேசிக்கின்றார். அவரின் அன்பு புனிதமானது தங்கமே. அதனால்தான் உன்னையே சுற்றி சுற்றி வருகின்றார். அவரும் வாழ்க்கையில் பல அடிகள் பட்டு இப்பொழுது நீ அவருடைய வாழ்க்கையில் வந்தவுடன் தான் அவருடைய வாழ்க்கையே ஒளி வீச ஆரம்பித்திருக்கின்றது. நீ அவருடைய வாழ்க்கையில் கிடைத்த பொக்கிஷமாக உன்னை கருதுகின்றார். இதுவரை கொஞ்சமும் மகிழ்ச்சியாக இல்லாத அவர் நீ வந்த பின்புதான் சந்தோஷம் என்ன, சிரிப்பு என்ன என்பதையே உணர்ந்திருக்கின்றார். அதனால்தான் உன் மீது பைத்தியமாக இருக்கின்றார். உன்னை இந்த அளவிற்கு விரும்புகின்றார். நீ எதை சொன்னாலும் கேட்கின்றார். நீ சொன்னால் அது சரியாகத்தான் இருக்கும் என்று கண்மூடித்தனமாக உன்னை நம்புகின்றார். அனைவருக்கும் இந்த மாதிரி ஒரு உண்மையான உறவு கிடைத்து விடுவதில்லை. நீ தெய்வ குழந்தை, இந்த அப்பனின் செல்ல குழந்தை. அதனால்தான் இப்படி ஒரு உறவு உனக்கு கிடைத்திருக்கின்றது. காலம் முழுவதும் இந்த உறவை தொலைத்து விடாதே. நீ தேடினால் கூட மீண்டும் கிடைக்காத உறவு இது. அந்த அளவிற்கு உன் மீது உண்மையாகவும் உயிராகவும் இருக்கின்றார்.
வாழ்க்கையில் நீ மட்டுமே போதும் என்று சொல்லும் அளவிற்கு ஒரு உறவு இருந்தாலே போதும், அந்த வாழ்க்கை அழகாகிவிடும். உன்னுடைய வாழ்க்கையும் இவரால் வண்ணம் நிறைந்த கோலமாய் அழகாக மாறப்போகின்றது. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.